ஒரு சூப்பரான கிவ் அவே. இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பார்க்குற ஒருத்தருக்கு நம்ம சேனல் சார்பா ஆயிரம் ஜிபே பரிசு காத்துட்டு இருக்கு. இதுக்கு நீங்க செய்ய வேண்டியது மூணே விஷயம்தான். இந்த வீடியோவை முழுசா பாருங்க. நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கடைசியா கமெண்ட்ல உங்க பேரை மட்டும் டைப் பண்ணுங்க. கமெண்ட் பண்றவங்கள்ல இருந்து ஒரு லக்கி வின்னரை ரேண்டமா செலக்ட் பண்ணி அந்த ஆயிரம் பரிசை உங்க கண்ணு முன்னாடியே லைவா ஜிபே பண்ணி காமிப்போம். ஆடி மாதத்தில் கணவன் மனைவியை, குறிப்பாக புதுமண தம்பதியரை ஏன் பிரித்து வைக்கிறார்கள் என்பதற்கான முழுமையான வரலாற்றையும் அதன் பின்னணியில் உள்ள சிவன் பார்வதி கதை முதல் இன்றைய கால நடைமுறை வரை விரிவாக பார்ப்போம். இந்த வழக்கம் மூட நம்பிக்கை அல்ல, மாறாக அதன் பின்னால் ஆழமான ஆன்மீக, சமூக மற்றும் அறிவியல் காரணங்கள் உள்ளன. புராண மற்றும் ஆன்மீக காரணங்கள். சிவன் பார்வதி கதை. ஆடி மாத பிரிவுக்கு சிவன் பார்வதி நேரடியாக பிரிந்திருந்தார்கள் என்று கதை இல்லை. மாறாக இந்த மாதம் பார்வதி தேவி சிவனை மீண்டும் அடைய தவம் இருந்த காலமாக பார்க்கப்படுகிறது. ஆடித் தபசு. தன்னை அவமதித்த தந்தை தக்ஷனின் யாகத்தில் கோபத்துடன் விழுந்து அடுத்த பிறவியில் பர்வதராஜனின் மகளாக பார்வதி தேவி பிறந்தார். சிவனை மீண்டும் தன் கணவனாக அடைய அவர் கடுமையாக தவம் இருந்தார். அவர் ஒற்றை காலில் நின்று ஊசி முனையில் தவம் இருந்த காலமே இந்த ஆடி மாதம் என்று புராணங்கள் கூறுகின்றன. இந்த நிகழ்வை நினைவு கூறும் விதமாகவே தமிழ்நாட்டில் உள்ள சிவாலயங்களில், குறிப்பாக சங்கரன் கோவில் போன்ற திருத்தலங்களில் ஆடித்தபசு திருவிழா மிகச்சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. தெய்வீக மாதம். ஆடி மாதம் என்பது தெய்வங்களுக்கு உரிய காலம். ஆடி முதல் மார்கழி வரையிலான ஆறு மாதங்கள் தட்சிணாயனம் என்று அழைக்கப்படுகிறது. இது தேவர்களின் இரவு நேரத்தின் தொடக்கமாகும். இந்த புனிதமான காலத்தில் மனிதர்கள் உலகியல் இன்பங்களில் ஈடுபடுவதை குறைத்து முழுக்க முழுக்க இறை வழிபாட்டிலும் விரதங்களிலும் பூஜைகளிலும் கவனம் செலுத்த வேண்டும் என்பதற்காகவே இந்த வழக்கம் உருவானது. கணவன் மனைவி உறவு என்பது ஒரு உலகியல் பந்தம் என்பதால் தெய்வ சக்திகள் நிறைந்த இந்த மாதத்தில் அதை தவிர்த்து ஆன்மீக சிந்தனையை வளர்க்க வேண்டும் என்பதே இதன் முக்கிய நோக்கம். சக்தியின் மாதம். ஆடி மாதம் அம்மனுக்கு, சக்திக்கு மிகவும் உகந்த மாதம். இந்த மாதத்தில் சிவனை விட சக்தியின் ஆற்றல் பிரபஞ்சத்தில் அதிகமாக இருக்கும் என்று நம்பப்படுகிறது. எனவே பெண்கள் இந்த மாதத்தில் விரதம் இருந்து அம்மனை வழிபட்டால் அவர்களின் மாங்கல்ய பலம் கூடும், குடும்பம் செழிக்கும் என்பது ஐதீகம். புதுமணப்பெண் தாய் வீட்டிற்குச் சென்று அங்கு தன் தாயிடமிருந்து இந்த விரதங்கள், பூஜைகள் மற்றும் பாரம்பரிய சம்பிரதாயங்களை கற்றுக்கொள்வதற்காகவும் இந்த பிரிவு உதவுகிறது.
சமூக மற்றும் குடும்ப காரணங்கள். இந்த வழக்கம் குடும்ப உறவுகளை பலப்படுத்தவும் புதுமண பெண்ணுக்கு சில அத்தியாவசிய விஷயங்களை கற்றுக் கொடுக்கவும் ஒரு வாய்ப்பாக அமைந்தது.
உறவுகளை பலப்படுத்த திருமணம் முடிந்து புகுந்த வீட்டுக்குச் சென்ற பெண் சில மாதங்களிலேயே மீண்டும் தாய் வீட்டுக்கு ஆடிச்சீர் உடன் அழைக்கப்படுகிறாள். மாப்பிள்ளை வீட்டாரும் பெண் வீட்டாரும் பரிசுகளை பரிமாறிக்கொள்வது இரு குடும்பங்களுக்கு இடையேயான பந்தத்தை மேலும் வலுப்படுத்தும். புரிதலை அதிகரிக்க புதிதாக திருமணமான தம்பதியர் ஒரு சிறிய இடைவெளிக்கு பிறகு மீண்டும் சேரும் போது ஒருவரினொருவர் பிரிந்திருக்கும் தவிப்பும் அன்பின் ஆழமும் புரியும். இந்த தற்காலிக பிரிவு அவர்கள் ஜீவித காலம் முழுவதும் பிரியாமல் இருப்பதற்கான புரிதலை கொடுக்கும் ஒரு பயிற்சியாக கருதப்படுகிறது. பாரம்பரியத்தை கற்றுக்கொள்ள புதுமண பெண்ணுக்கு புகுந்த வீட்டில் பூஜைகள் மற்றும் விரத முறைகள் தெரியாமல் இருக்கலாம். தாய் வீட்டுக்கு வரும்போது அவளுடைய தாய் மற்றும் இதர பெத்தவர்கள் ஆடிச்செவ்வாய், ஆடி வெள்ளி விரதங்கள், கூழ்வார்க்கும் முறை போன்றவற்றை சொல்லிக் கொடுப்பார்கள். இது நமது கலாச்சாரத்தை அடுத்த தலைமுறைக்கு கொண்டு செல்ல உதவுகிறது.
அறிவியல் மற்றும் விவசாய காரணங்கள். நம் முன்னோர்கள் அறிவியலை ஆன்மீகத்துடன் கலந்து வைத்திருந்தனர். அதன் ஒரு பகுதிதான் இந்த ஆடி மாத வழக்கம். கருத்தரிப்பை தள்ளிப்போட முக்கிய காரணம். இதுதான் இந்த வழக்கத்தின் மிக முக்கிய அறிவியல் காரணமாகும். ஆடி மாதத்தில் ஒரு பெண் கருத்தரித்தால் குழந்தை பிறப்பு அடுத்த ஆண்டு சித்திரை மாதத்தில் ஏப்ரல் மே நிகழும். சித்திரை மாதம் கோடை காலத்தின் உச்சம், கத்திரி வெயில் சுட்டெரிக்கும் காலம். அந்த காலத்தில் மருத்துவ வசதிகள் பெரிதாக இல்லாத நிலையில் அனல் தகிக்கும் அந்த மாதத்தில் குழந்தை பிறந்தால் தாய்க்கும் சேய்க்கும் வெப்பத்தினால் ஏற்படும் நோய் தொற்றுகள், அம்மை போன்ற நோய்கள் மற்றும் உடல்நல பாதிப்புகள் ஏற்பட வாய்ப்பு அதிகம். இந்த உடல்நல பாதிப்புகளை தவிர்ப்பதற்காகவே கருத்தரிப்பை தள்ளி போடும் ஒரு முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக புதுமண தம்பதியரை இந்த மாதத்தில் பிரித்து வைத்தனர். விவசாய பணிகள். ஆடிப்பட்டம் தேடி விதை என்பது பழமொழி. ஆடி மாதம் விவசாய பணிகளின் தொடக்க காலம். நெல் மற்றும் பிற பயிர்களை விதைக்கும் மிக முக்கியமான கடின உழைப்பு தேவைப்படும் நேரம் இது. விவசாயத்தை நம்பியிருந்த அந்த காலத்தில் புதுமாப்பிள்ளை காதல் மயக்கத்தில் நேரத்தை செலவிடாமல் முழு கவனத்தையும் விவசாயத்தில் செலுத்த வேண்டும் என்பதற்காகவும் இந்த பிரிவு அவசியமானதாக இருந்தது. குடும்பத்தின் வாழ்வாதாரம் அந்த உழைப்பில்தான் இருந்தது.
இன்றைய காலகட்டத்தில்
இன்று மருத்துவ வசதிகள் பெருகிவிட்டன. விவசாயத்தை மட்டுமே நம்பி அனைவரும் இல்லை. ஐனப்படிக்கு நமது முன்னோர்களின் இந்த வழக்கத்தின் பின்னால் இருந்த அக்கறையையும் ஞானத்தையும் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இது வெறும் பிரிவினை அல்ல. ஆன்மீகம், ஆரோக்கியம், குடும்ப நலம் மற்றும் கலாச்சார பாதுகாப்பு என பல அர்த்தங்களை கொண்ட ஒரு அர்த்தமுள்ள பாரம்பரியம்.